அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீண்ட நாளாக இஸ்லாமிய அழைப்பாளர்கள் என்று தங்களை முற்படுத்தும் சிலர் முஸ்லிம்களுக்கிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த பல வழிகேடான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இஸ்லாமிய இயக்கங்கள், ஜமாத்துக்கள் மத்தியில் பல கருத்து வேற்றுமைகள் இருந்தாலும் தங்களுக்குள் ஒன்றுபடும் விஷயங்களில் ஒற்றுமையாக இருந்து பயணிப்போம் என்ற வழிகட்ட சிந்தனையை பாமர மக்களிடம் ஒரு சிறப்பான முடிவை போன்று சித்தரிக்கிறார்கள்.
நாம் மாற்று கருத்துடையவங்கள்ட்ட பேசும் பொழுது உடன்பாடான விஷயங்கள்லேருந்து துவங்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கும் இடையில அந்த உரையாடல் நெருக்கம் உண்டாகும். அவங்களுக்கும் மாற்று கருத்துடையவங்களுக்கு இடையில எவ்வளோ உடன்பாடு செய்திகள் இருந்தாலும் ஒன்றுபட்ட விஷயங்கள் அதை டச் பண்ணவே மாட்டாங்க. அப்படி டச் பண்ணாமல் இருக்கிறனால ஏற்படுற விளைவு என்ன? ரெண்டு பேரும் எதிரிகளாகவே இருப்பாங்க. மூமின்னு சொன்னாலே பலப்படுத்தணும் தானே. நானும் இஸ்லாமிய தாவா பண்ணுறேன், நீங்களும் இஸ்லாத்திற்காக வேண்டி களத்தில் நிற்கிறீங்க. அப்போ நாம் ஒருத்தர் ஒருத்தர் பலப்படுத்துவதன் வழியாக இஸ்லாம் பலம் பெறணும்.
ஆனால் இது அல்லாவும் அல்லாவின் தூதரும் காட்டித்தராத வழிமுறையாகும். இன்னும் சொல்லப்போனால் இவ்வாறான வழிகேட்டை விட்டு அல்லாவும் அல்லாவின் தூதரும் கடுமையாக எச்சரிக்கின்றனர். முதலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு இயக்கங்களாக பிரிவதை அடிப்படையிலே தடுக்கின்றான். நீங்கள் அனைவரும் அல்லாவின் கயிற்றை பலமாக பற்றி பிடியுங்கள், அதிலிருந்து பிரிந்து விட வேண்டாம். இந்த ஏவலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கயிறான அல் குர்ஆனையும் சுன்னாவையும் உறுதியாக பற்றி பிடிக்குமாறு கட்டளையிட்டு அதிலிருந்து பிரிந்து பிரிவுகளாக இருப்பதை தடுக்கின்றான். இன்று இஸ்லாமிய இயக்கங்கள் என்ன நோக்கத்திற்காக பிரிந்தார்கள்? அல்லாஹ் பிரிய வேண்டாம் என்று தடுத்திருக்கும் போது இயக்கங்களாக பிரிவதற்கு உங்களை எது அனுமதித்தது? நமக்குள் இருக்கும் ஒற்றுமையான விஷயங்களில் ஒன்றுபடுவோம் என்று கூறுவதன் மூலம் இயக்கங்களாகவும் பிரிவுகளாகவும் இருப்பதை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா? மாற்று கருத்து உடையவர்களிடம் உடன்பாடான கருத்துக்களை கொண்டு தாவாவை ஆரம்பிக்க வேண்டும் என்று கூறுவது முற்றிலும் தவறு. நமக்கும் மாற்று கருத்து உடையோருக்கும் உடன்பாடு ஏற்பட்டால் அங்கு எதற்காக தாவா செய்ய வேண்டும்? தாவா அவசியப்படாது. தாவா என்பது அல்லாஹ்வுடைய கயிற்றின்பால் சத்தியத்தின்பால் மக்களை அழைத்து அதனோடு ஒத்துப்போக அழைப்பதுதான் உண்மையான தாவாவாகும்.
ஆனால் நான் முரண்பட்டது மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டால், நான் வந்து ஒரு கட்டத்துலையும் ஒரு நெருக்கமோ ஒரு நட்போ இல்லாமல் சண்டைக்காரங்களாகவே நம்ம நீடிக்க வேண்டிய ஒரு சூழல் வருது. இதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை, நலவான விஷயங்களை, அந்த மாதிரியான விஷயங்களையும் டச் பண்ணி இது நல்லா இருந்துச்சு, இது சரியானது தான், இதை நானும் அக்செப்ட் பண்ணுறேன், இதை ஏற்றுக்கிறேன், இதை வரவேற்கிறேன் என்று சொல்லும் பொழுது அப்போ உடன்பட்ட செய்திகள் வழியாக நட்பு பலப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குர்ஆன் சொல்லுது, வத்த ஆவனும் அலல் பிர்ரி வத்தக்குவா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் நன்மைக்கும் இறையச்சத்துக்கும் பார்ப்பட்ட காரியத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிங்க, தீமைக்கு வரம்பு மீறலுக்கு பாவத்துக்கு நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்காதீங்க. அப்போ ஒருத்தர் இடத்துல ரெண்டு இருக்குது. முழு நன்மைன்னு ஒருத்தர் சொல்லிட முடியாது, முழு தீமைன்னு ஒருத்தர் சொல்லிட முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உடன்படுறதுல ஒன்றுபடுங்க, நன்மை அப்படின்னு உடன்படுதி அதில் ஒன்றுபடுங்க, தீமைன்னு வர்றதுல விலகி நில்லுங்க. அதனால் முழுக்கவே நாம் நீங்கள் முரண்பட்ட கண்டுக்கவே செய்யாதீங்க, யார் என்ன செஞ்சாலும் தப்பை பார்க்காதீங்க, ரைட்டை மட்டும் பாருங்க அப்படி நம்ம சொன்னோம்னா அது பிழையான கருத்தாக போயிடும். அந்த கருத்து நம்ம சொல்லலை என்பதை இந்த விஷயத்தின் வழியாக ஒரு விளக்கத்தை அதுக்கு நாம முன்வைத்துக் கொள்கிறோம்.
ஒரு மூமின் சுன்னாவுடன் தான் உடன்பட வேண்டும். அதை எடுத்துரைக்கவும் அழைப்பு பணி செய்யவும் தான் பல சஹாபாக்கள் இமாம்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். இதில் அல் பிர் என்ற நலவு என்பது சஹாபாக்களின் புரிதலில் மட்டுமே உள்ளது, வேறு எதிலும் கிடையாது. சஹாபாக்களின் புரிதலை தவிர்க்கும் அனைத்திலும் அல் இஸ்ம் என்னும் பாவம் நுழைந்துவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மார்க்க ஆதாரங்களாகிய குர்ஆன் ஆயத்துக்கள் மற்றும் நபிமொழிகளை சலஃபு சாலிகளான சஹாபாக்கள், தாபீன்கள் மற்றும் அவர்களை பின்தொடர்ந்தவர்களின் அடிச்சுவற்றையும் புரிதலையும் விட்டுவிட்டு நம்முடைய சுய விளக்கங்களை புகுத்தியதால் உருவாகியதுதான் முஸ்லிம்களுக்கு மத்தியில் இத்தனை வேறுபாடுகளும் பிரிவுகளும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் என்ன உபதேசம் அளித்தார்கள்? முஸ்லிம்களின் அல் ஜமாத்தை பற்றி பிடியுங்கள், மற்ற அனைத்து பிரிவுகளை விட்டும் ஒதுங்கிவிடுங்கள். இதில் குறிப்பிடப்படும் அல் ஜமாத் என்பது எது? அதுதான் அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்கள் மற்றும் அவர்களை பின்தொடர்ந்தவர்கள். இந்த அல் ஜமாத்தோடு சேர்ந்திருப்பதுதான் அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளை. ஒற்றுமையும் ஒன்றுபடுவதும் அல் ஜமாத்தோடு இருக்க வேண்டுமே தவிர இயக்கவாதிகளுடனும் பிரிவினைவாதிகளுடனும் அல்ல. ஆனால் இன்று பல இயக்க தலைவர்களும் ஜமாத்துகளும் அல்லாஹ்வின் கட்டளைக்கு எதிராக தொடர்ந்து செயல்படுகிறார்கள். உதாரணமாக மேல் கூறப்பட்ட வசனத்தை நபி மற்றும் சஹாபாக்களின் வழிமுறையில் புரியாமல் அனைத்து ஜமாத்களிலும் உள்ள நல்லவற்றிற்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்ற தவறான புரிதலை இயக்கவாதிகள் பரப்புகிறார்கள். இந்த தவறான புரிதலை, அதாவது நமக்கு மத்தியில் உள்ள நலவில் ஒன்றுபடுவோம், வழிகேடுகளை பற்றி எச்சரிப்பதில் சற்று தளர்வு காட்டுவோம் என்ற கோட்பாட்டை சமகாலத்தில் இருக்கும் வழிகெட்ட பிரிவுகளின் தாய் என்ற பட்டம் வாங்கிய இஹ்வானுல் முஸ்லிமின் சுமந்ததாகும். வஹியை மறுக்கக்கூடிய ஜமாத்துகளிடம் என்ன நலவு இருக்கிறது? எப்படி அவர்களுக்கு ஒரு முஸ்லிம் ஒத்துழைப்பு அளிக்க முடியும்? சஹாபாக்களை இழிவுபடுத்தும் ஷியாக்கள், தமிழ்நாடு தவ்ஹீத் இயக்கங்கள் ஆகியோரிடம் என்ன நலவு இருக்கின்றது? எவ்வாறு ஒரு முஸ்லீம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்க முடியும்? நபிக்கு மேல் இமாம்களுக்கு உரிமை உள்ளது என்று கூறி பிடிவாதத்தோடு ஹதீஸ்களை செயல்பட மறுக்கும் கண்மூடித்தனமான மதுகபாதிகளிடம் என்ன நலவிருக்கிறது? எவ்வாறு ஒரு முஸ்லீம் மார்க்க ரீதியான ஒத்துழைப்பை இவர்களுக்கு அளிக்க முடியும்? அல்லாஹ்வுடைய வேதமாகிய குர்ஆனையும் நபி மொழிகளையும் சரியான முறையில் நாம் படித்து புரிய வேண்டும். பேச்சாளர்களால் முன்வைக்கப்படும் ஆதாரங்களுக்கு அதிலிருந்து அவர்கள் சொல்லும் விளக்கத்திற்கும் முடிவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை முஸ்லிம் மக்கள் தெளிவாக தெரிந்து கொள்வது அவசியமாகும். அல்லாவின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும், அல்லாவிற்காக செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஜமாத் தலைவர்கள், அழைப்பாளர்கள் மற்றும் அனைத்து முஸ்லிம்களையும் சலஃபு சாலிகளின் பாதைக்கு திரும்புமாறு அன்போடு அழைக்கின்றோம். நலவு என்பது அதில் மட்டும்தான் இருக்கிறது. ஒற்றுமை என்பதும் அந்த பாதையில் மட்டும்தான் சாத்தியமானதாகும்.